வணக்கம், Red News செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அருங்குறுக்க பகுதியில் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணிதா உத்தரவின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் மனோகரன் மேற்பார்வையில் திருவெண்ணெய்நல்லூர் காவல் ஆய்வாளர் அழகிரி தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் சுந்தரராஜன், அன்பழகன் மற்றும் காவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக ஸ்கூட்டியில் வந்த நபரை மடக்கி சோதனை செய்தனர். சோதனையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட நாற்பத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான குட்கா பொருட்களை சாக்கு மூட்டையில் கடத்தி வந்தது தெரிய வந்தது. மேலும் அவரை விசாரணை செய்ததில் திருக்கோயிலூர் தாலுகா கொரக்கத்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த செல்வ மகன் கிரண்குமார் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து குட்கா பொருட்கள் மற்றும் ஸ்கூட்டியை பறிமுதல் செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து கிரண்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். Red News Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.